கணேசாய நமக. முருகா சரணம். வாழ்க வளமுடன். வீட்டை மணமாக வைப்பது என்பது உங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல வாசனையும் புத்துணர்ச்சியும் கொடுப்பது. அதற்கான சில எளிய வழிகளை இப்பதிவில் காண்போம். எண்ணெய் விளக்குகள். தேங்காய் எண்ணெய் விளக்கேற்றினால் வீடு முழுவதும் நல்ல வாசனை பரவும். பூக்கள். வீட்டில் பூக்களை வைப்பது நல்ல வாசனையை தருவதோடு அழகையும் சேர்க்கும். மல்லிகை, ரோஜா போன்ற பூக்களை வைக்கலாம். பழங்கள். ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற பழங்களின் தோலை வெட்டி வைத்தால் வீடு நறுமணமாக இருக்கும். பொடி வகைகள். சந்தனம், குங்குமம் போன்ற பொடிகளை எரித்தால் வீடு புனிதமாக இருக்கும். வீட்டு தயாரிப்பு வாசன திரவியங்கள். தண்ணீர், எண்ணெய் மற்றும் உங்களுக்கு பிடித்த வாசனை திரவியங்களை கலந்து ஸ்ப்ரே செய்து கொள்ளலாம். தூபக்கொடிகள். தூபக்கொடிகள் எரிப்பதால் வீடு முழுவதும் நல்ல வாசனை பரவும். பொதுவான சுத்தம். வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது மிக முக்கியம். குப்பை தொட்டிகளை காலி செய்து தரையை துடைத்து துணிகளை துவைத்து வைத்தால் வீடு எப்போதும் புத்துணர்ச்சியாக இருக்கும். நீங்கள் பயன்படுத்தும் எந்த பொருளும் உங்களுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தாது என்று உறுதி செய்யுங்கள். வீட்டில் குழந்தைகள் அல்லது செல்ல பிராணிகள் இருந்தால் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத பொருட்களை மட்டும் பயன்படுத்துங்கள். இந்த யோசனைகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகளில் கேள்விகள் இருந்தால் கேளுங்கள்.